الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا. صدق الله العظيم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். ஜனநாயக கடமையை நிறைவேற்றி வந்திருக்கின்ற, இன்னும் நிறைவேற்ற இருக்கின்ற அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நம்முடைய நியத்துகளை கபூல் செய்திருவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான ரமதான் நிறைவு பெற்று இரண்டாவது ஜும்மாவை நாம் அடைந்திருக்கின்றோம். புனித ரமதானில் அமல்களுடைய ஒரு சீசன் என்று சொல்லப்படுகின்ற ரமதான், குறைந்த அமலுக்கு நிறைவான நன்மைகள், உழைப்பு கம்மி, சம்பளம் அதிகம், உழைப்பு கம்மி, நன்மை அதிகம். ஒரு ஃபர்து நிறைவேற்றினால் எழுபது ஃபர்லு, ஒரே இரவில் ஆயிரம் மாதங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு நன்மைகள். அப்படிப்பட்ட புனித ரமதானில் அல்லாஹ் நமக்கெல்லாம் நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் கொடுத்திருந்தான். அவைகளெல்லாம் நிறைவேற்றி நாம் இருக்கின்றோம். எனவே அதை நினைவு கூர்ந்து நாம் ரமலானுக்கு முன்னால் செய்த அமல்களையும், விசேஷமாக ரமலானில் நாம் ஏராளமான நன்மைகளை செய்த நன்மைகளையும், அந்த அமல்களை நாம் பாதுகாக்க வேண்டும். அமல்களை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் இந்த ஜும்மாவில் நாம் சில விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். அமல்கள் செய்வது பெருசல்ல, அமல்களை பாதுகாக்க வேண்டும். அமல்கள் இருக்கிறதே, இந்த அமல்கள் தான் நம்முடைய வாழ்க்கை லட்சியமாக இருக்கின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் பல்லாயிரக்கணக்கான படைப்புகளை படைத்திருக்கின்றான். அதிலே ஒரு படைப்பு தான் மனிதர்களாகிய நாம், மனித படைப்பு. ஆனால் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், அந்த பல்லாயிரக்கணக்கான படைப்புகளுக்கெல்லாம் இல்லாத தனி சிறப்பு மனித படைப்பிற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற சொல்லுகின்றான். வஃபல்லல்லாஹு அலா கசீரி மிம்மன் ஹலக்னா தஃலீலா. அனைத்து படைப்பினங்களை விட சிறந்த படைப்பினமாக மனித சமுதாயமாக நம்மை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். ஏனென்றால் மற்ற மனித சமுதாயத்தை தவிர, மனித படைப்பை தவிர மற்ற அனைத்து படைப்பினங்களும், அனைத்து பல்லாயிரக்கணக்கான படைப்பினங்களும் அல்லாஹ் தாலா மனிதர்களாகிய நம்முடைய பயனுக்காக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். நம்மால் அவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. எல்லா படைப்பினங்களும் நம்முடைய பயனுக்காக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அவைகளெல்லாம் நமக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். வானத்தில் இருக்கின்ற, பூமியில் இருக்கின்ற எல்லா படைப்பினங்களும் அவர்களுடைய படைத்த நோக்கம் மனிதனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், மனிதன் பயன் பெற வேண்டும் என்பதற்காக படைத்திருக்கின்றார். ஆனால் நம்ம எதற்காக படைத்தான் தெரியுமா? உயர்ந்த லட்சியத்திற்காக. என்ன லட்சியம் அது? அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. மனிதர்களாக உங்களை படைத்தது நோக்கம், உங்கள் வாழ்க்கை லட்சியம் நல்ல அமல்களை நீங்கள் செய்து நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும். இதுதான் உங்கள் லட்சியம். அந்த நன்மைகள் எதற்காக நான் சம்பாதிக்க வேண்டும்? அந்த நன்மைகள் சம்பாதித்து சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். அல்லாஹு தாலா எத்தனை படைப்புகள் படைத்திருக்கிறானோ எந்த படைப்புக்குமே சொர்க்கம் கிடையாதுங்க. சொர்க்கம் யாருக்கு தான்? யாருக்கு தாங்க? மனிதர்களுக்கு தான் சொர்க்கம். மற்ற படைப்பினங்கள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா மறுமையில் மண்ணோடு மண்ணாக ஆக்கி விடுவார். இந்த உலகத்தான் இருப்பாங்க, மறுமையில் எல்லாம் அழிக்கப்பட்டு விடும். சொர்க்கத்தில் இருக்க போகிறது யாரு? யாருங்க? மனிதர்கள் மட்டும்தான். எந்த மனிதர்கள்? ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்து நன்மைகளை சம்பாதித்தவர்கள்.
அப்போ அவ்வளோ உயர்ந்த ஒரு அந்தஸ்தில் எல்லாம் நம்ம வைத்திருக்கின்றார். அப்போ நம்முடைய லட்சியம் என்ன? அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் நல்ல அமல்களை செய்து நன்மைகளை சம்பாதித்து சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். ஆனால் நன்மைகளை அரபு சொன்னது போல வேறு நோக்கம் என்ன? நன்மைகளை சம்பாதித்து மட்டுமல்ல, நன்மைகளை பாதுகாக்க வேண்டும். எதுவரைக்கும் பாதுகாக்க வேண்டும்? சொர்க்கத்திற்கு செல்லும் வரை பாதுகாத்து கொண்டிருக்க வேண்டும். அப்பதான் சொர்க்கத்திற்கு போக முடியும். அப்போ நன்மைகளை சம்பாதித்து சொர்க்கத்திற்கு போகும் வரைக்கும் அதை பாதுகாக்க வேண்டும் என்றால் அந்த நன்மைகள் எங்கே இருக்கிறது? நம்ம சம்பாதித்த நன்மை நன்மை எங்கே இருக்கு? எங்கெங்க இருக்கு? எப்படி காப்பாற்றுறது? நன்மை சம்பாதிக்கிறோம். ஒரு தொழுகைக்கு இத்தனை நன்மை இருக்குது. ஒரு தொழுகை தொழுதால் ஜமாத்தா தொழுதா இருபத்தி நன்மை, இருபத்தேழு ஜமாத் நன்மை. ரமதானில் ஒரு ஒரு ஃபர்ல நிறைவேற்றினால் எழுபது எழுபது ஃபர்ல நன்மை கிடைக்குது. லைலத்துல் கதிரில் ஒரு இரவில் இபாதத் செய்தால் ஆயிரம் மாதங்கள் செய்த நன்மை கிடைக்குது. ஆனால் அந்த அமல்கள் எல்லாம், அந்த நன்மைகள் எல்லாம் எங்கே இருக்கிறது நம்ம பாதுகாக்கிறதுக்கு? கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோமா? நம்ம நன்மை எங்கெங்க இருக்குது? நன்மை சம்பாதிக்கிறோம், நன்மை எங்கே இருக்கிறது? இப்போ சிந்திச்சு பார்த்துருக்கோமா? தொழுதா நன்மை கிடைக்கும், நோன்பு வச்ச நன்மை கிடைக்கும், ஹஜ்ஜி செய்த நன்மை கிடைக்கும். அந்த நன்மை எங்கே இருக்கிறது பாதுகாப்பதற்கு? அல்லாஹ் சொல்லுகின்றான், வமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ். நீங்கள் செய்கின்ற அனைத்து அமல்களுக்குரிய நன்மைகள் அல்லாஹ் இடத்தில் இருக்கிறது. நாங்கள் நம்ம செய்கின்ற நன்மைகள் எல்லாம் அங்கே எங்கே போகுதுங்க? எங்கே போய் சேருது? அல்லாஹ்கிட்ட போய் சேருது. அல்லாஹ்ட்ட போய் சேருது. அப்போ அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் அந்த நன்மைகள் இருக்கின்றது. எங்கே இருக்கு? அல்லாஹ்வுடைய பாது வமா வமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ். நன்மைகள் அனைத்தும் அல்லாஹ் இடத்தில் இருக்கிறது. அப்போ நம்ம சிந்திச்சு பார்க்கணும், இந்த உலகத்தில் எத்தனை கோடி மக்கள், எத்தனை கோடி மக்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து கியாமத் வரைக்கும் எத்தனை எத்தனை மோமின் நன்மை சம்பாதிப்பாங்க. நம்மளாம் எங்கே அல்லாஹ் எப்படி பாதுகாக்கிறான்? அந்த ஒரு அல்லாஹ் எப்படிங்க பாதுகாக்கிறான்? அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் பயப்படாதீங்க. வலா யுதுலமூன நகீரா. உங்கள் நன்மைகள் எந்த நன்மைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. வலா யுதுலமூன நகீரா, அதில் எந்த அளவு குறை ஏற்படாது, பயப்படாதீங்கன்னு சொல்லார்.
நன்மை ஒன்று நன்மை குறைஞ்சிடணும் அல்லது இல்லாமல் போயிடணும், அழிஞ்சிடணும். அப்ப அல்லாஹ் சொல்லுகின்றான், வலா யுதுலமூன நகீரா, நீங்கள் செய்த நன்மைகள் என்னிடத்தில் பாதுகாப்பாக இருப்பது மட்டுமல்ல, அதில் என்னங்க ஒரு நன்மை கூட குறையாமல் அல்லாஹ் பாதுகாத்து கொண்டிருக்கின்றான். பாதுகாப்பது மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்லுகின்றான், பாதுகாப்பது மட்டுமல்ல, அதை அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்னு சொன்னால் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறாங்க? இன்னும் அதை அதிகமாக்கி கொண்டு இருக்கின்றார். எப்படி நம்ம உலகத்தில் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறப்போ ரிட்டையர் ஆகும்போது என்ன செய்கிறோம்? கொஞ்சம் கொஞ்சம் பணம் பிடிச்சிட்டான், நம்ம பாதி பணம் இருக்கும், அவன் பாதி பணத்தை போட்டு கொடுக்குறான், இன்க்ரீஸ் பண்ணி கவர்மெண்ட்டில் செய்கிறாங்களா இல்லையா? அது அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்கின்றான், நாம் எவ்வளோ நன்மையை சம்பாதித்தோமோ அதை அதிகப்படுத்தி கொடுக்கின்றான். எப்படி எந்த அளவுக்கு அதிகப்படுத்துகின்றான்? குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹ் சொல்லுகின்றான், மன்ஜா பில் ஹசனதி பலஹு அஷ்ரு அம்சாலிஹா, நீங்கள் ஒரு நன்மையை செய்தால் அதை நான் பத்தாக ஆக்கி விடுகிறேன். ஒன்றுக்கு பத்து, இது மினிமம். சில நேரங்களில் உங்களுடைய நல்ல இஹ்லாஸை பொறுத்து அது ஒன்று எழுநூறாக நான் ஆக்கி விடுகிறேன். ஒன்றுக்கு பத்துன்றது சாதாரண எல்லாத்துக்குமே. மஞ்சா பில் ஹசனதி பல அஷ்ரு அம்சாலிஹா. இன்னும் உங்களுடைய நல்ல எண்ணத்தின் மூலமாக, இஹ்லாஸின் மூலமாக ஒன்றுக்கு எழுபதாக அதை ஆக்கிவிடுவேன். இன்னும் அல்லாஹ் சொல்லுகிறேன், ஒன்றுக்கு எழுநூறு, எழுபது, ஒன்றுக்கு எழுநூறு ஆக்கி விடுகிறேன். இன்னும் அல்லாஹ் சொல்லுகிறேன், வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ இன்னும் பன்மடங்கு அதிகமாக கொடுத்து விடுகிறான். அப்போ நம்ம நன்மைகள் எல்லாம் அல்லாஹ் தாலா பாதுகாப்பதோடு என்ன செய்யுதுங்க, பெருக்கிக் கொண்டே இருக்கின்றான். அந்த நன்மைகள் இருக்கிறது, அந்த நன்மைகள் அப்போ எப்போ கிடைக்கும், எப்போ கிடைக்கும்னு சொன்னால் அல்லாஹ் சொல்லுகின்றான். அதுவும் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றான். சூரத்து ஜில்சால், இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சால் இருக்குல்ல, அதில் பாருங்க, யௌம இதி யஸ்துருன்னாசு அஷ்தாதன் லியுரவ் அஅமாலஹும். அன்றைய தினத்தில் கியாமத் நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் மக்கள் எல்லாம் பல பிரிவினர்களாக வருவார்கள். லியுரவ் அஅமாலஹும், அவர்கள் செய்த அமல்களுக்குரிய நன்மைகளை அவர்கள் பா கண்கூடாக பார்ப்பார்கள். அப்போ நம்ம நன்மையில் எங்கே இருக்கோம்? மறுமையிலே கண்கூடாக பார்க்கலாம். இந்தாப்பா நீ செஞ்ச நன்மை இந்தாப்பா அல்லாஹ் கொடுப்பான். அப்போ அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னல்லாஹ லா யுதியு அஜ்ரல் முஃமினீன், பயப்படாதீங்க, நீங்கள் செய்த நன்மைகள் எல்லாம் பாதுகாத்து அதை நான் வீணாக்காமல் உங்களுக்கு ஒப்படைப்பேன்.
அப்போ அல்லாஹை பொறுத்த வரைக்கும் நாம் செய்த நல்ல அமல்களை அல்லாஹ் வீணாக்குவதில்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நம்முடைய சில தவறுதலின் காரணத்தினால் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு இருக்கின்றது, அல்லாஹ் நம்மிடத்தில் ஒப்படைக்கணும், அந்த ஒப்படைச்ச நன்மையை கொண்டு சொர்க்கத்திற்கு போகணும். ஆனால் இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் நீ நாம் சில தவறுகளை செய்துவிட்டால் நாம் சில தவறுகளை செய்துவிட்டால் அந்த நன்மைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடுகிறது. நீங்கள் உஷாராக இருக்கிற சொல்ல சொல்லுகிறார். நம்ம தான் நன்மை சம்பாரிச்சிட்டோமே அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம நன்மை என்னாச்சு, பாதுகாப்பாக இருக்கா, பாதுகாப்பாக இருக்கா, எதனால் வீணாகிடும் ரசூல் எச்சரிக்கிறார்கள். நாளை மறுமையிலே ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நாளை மறுமையிலே ஒரு மனிதர் வருவார், அவருடைய நன்மைகள் மலையை போன்று குவிந்திருக்கும், மலையை போன்று குவிந்திருக்கும். அவர் நினைப்பார், ஆஹ் அப்பா நல்லா சம்பாரிச்சிட்டோம், சொர்க்கத்துக்கு போவோம் சொல்லி. அப்போ சொர்க்கத்திற்கு அனுப்புவதற்கு ரெடியாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றார்கள், அந்த மனிதர் நன்மை சம்பாதிச்ச மனிதரின் மூலமாக அவர் அவரால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் வருவாங்க, அவரால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் வருவாங்க. மலை போன்ற நன்மைகள் குவிந்திருக்கும், அவர் சந்தோஷமாக இருப்பார் சொர்க்கத்துக்கு போகலான்னு சொல்லி. ஆனால் அவர்களால் பாதிக்கப்பட்ட மனிதர் ஒருவர் ஒருவர் சொல்வார், யார் யாரெல்லாம் இவர் என்கிட்ட கடன் வாங்கினாரு, இவர்கிட்ட கடன் வாங்கினாரு, பணத்தை திருப்பி கொடுக்கவே இல்லை, பணம் திருப்பி கொடுக்கல. ரசூலுல்லாஹ் சொல்றார்கள், அங்கே போய் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது. லா தீனார் லா திர்ஹமுன், அங்கே பணம் காசு கிடையாது. என்ன செய்யறப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யாராவது ஒருவர் இந்த உலகத்திலே ஒரே ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் யாருக்காவது கொடுக்க வேண்டி இருந்தால் அந்த ஒரு ரூபாய்க்கு பகரமாக நாளை மறுமையிலே எழுநூறு ஒப்புக்கொள்ளப்பட்ட தொழுகைகள் கொடுக்கப்பட்டுவிடும். எவ்வளோங்க? ஒரு ரூபாய் போச்சா? ஒரு ரூபாய் நம்ம யாருன்னா கொடுக்கணும்னு சொன்னால் அவர் வந்து முறையிட்டால் உனக்கு ஒரு ரூபாய் கொடுக்கணுமா, இந்தாப்பா இவருடைய தொழுகையிலிருந்து ஒப்புக்கொள்ளப்பட்ட தொழுகைகள் எழுநூறு தொழுகைகள் ஒரு ரூபாய் பகரமா. ஒரு ரூபாய் பத்து ரூபா இருந்தால் எவ்வளோ ஆச்சு? ஏழாயிரம். நூறுரூவா இருந்தால் போச்சு, எங்கேயோ போயிடுச்சு. அப்போ இந்த உலகத்தில் நாம யாருக்காவது கடன் வாங்கியிருந்தால் அல்லது வாங்கி மர கொடுக்காம மறந்துருந்தால் என்ன செய்யணுங்க? இந்த உலகத்திலேயே அதற்கு பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும். ஒன்று கொடுத்து விட வேண்டும், அல்லது மன்னிப்பு கேட்டுக்கணும்.
இன்னும் சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனிதர் வருவார், யா அல்லாஹ், இவர் என்னை அவமானப்படுத்தினார், உலகத்தில் என்னை அவமானப்படுத்தினார். அப்படியா? அதற்கு தகுந்தா போல நன்மை எடுத்து கொடுக்கப்படும். இந்தா ஒருவர் முறையிடுவார், யா அல்லாஹ், இவர் என்னை அடித்தார், என்னால் திருப்பி அடிக்க முடியல, என்னை அடித்தார் உலகத்தில், அடிச்சியா? ஆமாம், நன்மை எடுத்து கொடுக்கப்பட்டு. இப்படி அந்த மனிதரால் பாதிக்கப்பட்டவர்கள் முறையிடுவார்கள் முறையிடுவார்கள். அவர் நன்மைகள் எல்லாம் எடுத்து கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு கடைசியிலே ஒரு நன்மை கூட இல்லாமல் போய்விடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனில் முஃப்லிஸ், சஹாபாக்களே, ஏழைகள் யார்? என்னுடைய உம்மத்தில் ஏழை யார் தெரியுமா? நாளை மறுமையில் மலை போன்று நன்மைகளை கொண்டு வருவார். அவரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நன்மையை கொடுத்து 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 கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஆகிடுவார். அவர்தான் உண்மையில் ஏழை என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே தான் ரசூல் ஹதீஸில் சொன்னார்கள் சஹாபாக்களிடத்திலே, இந்த உலகத்தில் உங்களால் யாருக்கு யாராவது யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் அதற்குரிய பரிகாரத்தை இந்த உலகத்திலே தேடிக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் நாளை மறுமையில் நீங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கும், உங்கள் நன்மைகள் எல்லாம் வீணாகிவிடும். எனவே தான் சஹாபாக்கள் வாழ்க்கையை பார்க்கின்றோம். சஹாபா பெருமக்கள் இந்த விஷயத்தை ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா பற்றி வருகிறது. ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் முதல் முதலாக செல்லக்கூடியவர் என்னுடைய சஹாபி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். சொர்க்கத்தின் எட்டு வாசல்களிலிருந்து அவர்கள் அழைக்கப்படும், வாங்க இப்படி வா, இந்த இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்கன்னு சொல்லப்படும். அப்போ சொர்க்கவாசி என்று கேரண்டி கொடுக்கப்பட்டவர்கள். அவர்களை பற்றி வருகிறது, அவர் வாழ ஒரே ஒரு தடவை வாழ்நாளில் ஒரு சஹாபியோடு சண்டையிட்டுக் கொண்டார்கள், வாக்குவாதம் ஏற்பட்டது. ரபியா அஸ்லம் என்ற சஹாபியோடு ஒரு கடுமையான வார்த்தை சொல்லிட்டாங்க. யாருங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய மனம் புண்படி சொல்லிவிட்டார்கள். உடனே உணர்வு ஏற்பட்டது. நண்பரே, நான் அப்படி கடுமையாக சொல்லிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. அவரு நான் அப்படிலாம் சொல்ல, அதே மாதிரி நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னார். நான் சொல்ல மாட்டேன்றார். உடனே ரசூல் போய் சொல்கிறார், யார் ரசூலுல்லாஹ், இவர் நான் இப்படி கடுமையாக சொல்லிட்டேன், திருப்பி சொல்ல சொன்னால் சொல்ல மாட்டுறாரு, நீங்கள் சிபாரிசு பண்ணி சொல்ல சொல்லுங்க அப்படின்னு. அவரும் வருகின்றார். ஏன்ப்பா நீ சொல்லலை? யார் ரசூலுல்லாஹ், அவங்க எவ்வளோ பேர் ஆள், நான் அப்படி சொல்ல முடியும்? சரி, அப்படி இல்லைன்னா ஒரு வேலை செய், அபூபக்கரே அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக என்று சொல்லிவிடுங்கள்னு சொன்னாங்க. அதே மாதிரி சொன்னாங்க. அப்போ தான் மாதிரி ஏற்பட்டது.
ஏன் ஒரு படி மேலே ஏற்பார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிப்பட்டவர்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களுக்கெல்லாம் தலைவர்கள், யாருக்கும் அணுவளவு கூட அநீதம் செய்திருக்க மாட்டார். அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலத்தில் மரணப்படுக்கையில் இருக்கின்றார்கள். சஹாபாக்கள் எல்லாம் அழைத்தார்கள். ஒரு தடவை எல்லா சஹாபாக்களும் வந்தாங்க. சஹாபாக்களே, நான் இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய இறந்து விட்டது. நான் யாருக்காவது அநீதம் இழைத்திருந்தால், என்னால் யாருக்காவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் நீங்கள் பழிக்கு பழி வாங்கிக் கொள்ளலாம். யாருக்காவது நான் பணம் கொடுக்க வேண்டியிருந்தால் கேட்டு வாங்கி பண்ண வாங்கிக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் அப்படி செஞ்சிருப்பாங்களா? யாருமே சொல்லலை, அமைதியாக இருக்கிறார். ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. பின்னால் இந்த ஒரு சஹாபி, யார் ரசூலல்லாஹ் திரும்பி பார்த்தா உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு என்ன சஹாபி அவர்கள், உகாஷா ரலியல்லாஹு, யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒரு தடவை என்னை முதுகில் அடிச்சீங்க, அதுக்கு நான் பழிக்கு பழி வாங்கணும், எப்படி இருக்கும்? சஹாபாக்கள் எல்லாம் அதிர்ச்சியாகிவிட்டது. உகாஷா என்ன சொல்கிறீங்க? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வரவிடுங்கள், வர வரவிடுங்கள். எப்போ அடிச்சேன்? போரில் நீங்கள் சஃப்புகளை சரி செய்கின்ற பொழுது சாட்டையால் என்னை பின்னால் அடிச்சிட்டீங்க. சாட்டை கொண்டு வரப்பட்டது, வந்து அடிச்சிருங்க. வருகின்றார்கள், வருகின்ற நெருங்க போகிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் காலை பிடிக்கிற, கை பிடிக்கிறாங்க. பாருப்பா, ரசூல்லா அடிக்க என்ன அடிச்சிருப்பா, நூறு அடி அடிச்சிரு. ரசூல்லா அடிக்க ரசூல்லா வரவிடுங்க, வரவிடுங்க. கெட்ட வந்தாங்க, கையை ஓங்குறாங்க சாட்டை எடுத்து. சஹாபாக்கள் எல்லாம் கண்ணை மூடிக்கிட்டாங்க. ரசூல்லா அடி கையை ஓங்கியவர்கள் சாட்டை தூக்கி எறிந்து விட்டார்கள். எறிந்து விட்டு ரசூல்லா சொன்னாங்க, யா ரசூலல்லா, நீங்கள் என்னை அடிக்கின்ற பொழுது முதுகிலே சட்டை இல்லாமல் இருந்தது. இப்போ ரசூல்லா சட்டையை தூக்குறாங்க, முதுகை காட்டுறாங்க. காட்டின உடனே ரசூல்லா உக்காஷ் ரலியல்லாஹு அவர்கள் சாட்டை தூக்கி போட்டு அப்படியே பின்னால் கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படியே முதுகில் முத்தமிடுகின்றார்கள், முத்தமிடுகின்றார்கள், ஆசை தீர முத்தமிட்டார்கள். அப்போ தான் சஹாபாக்கள் நினச்சி பார்க்குறாங்க, யா ரசூலல்லா, என்னை மன்னித்து விடுங்கள், தாங்கள் என்னை அடிக்கவில்லை. எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, உங்கள் முதுகிலே நபித்துவத்தின் முத்திரை இருக்கிறது அல்லவா? எந்த நபிக்கு இல்லை, ரசூல்லாக்கு மட்டும் முதுகில் தோல் புஜத்தில் நபித்துவத்தின் முத்திரை இருக்குது. அந்த முத்திரையை முத்தமிட வேண்டும் இருக்கு போன ஆசை, அதை நான் இப்பொழுது பயன்படுத்தி கொண்டேன். யார் ரசூலல்லா, என்ன மன்னிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரசூல்லா சொன்னாங்க, வஜபத் லக்கல் ஜன்னா, உனக்கு சொர்க்கம் வாஜிபாகி விட்டது, சொர்க்கம் சொன்னாங்க.
நபித்துவத்தை முத்திரையில் முத் முத்தமிட்டீர்களோ சொர்க்கவாசி. சஹாபாக்கள் சொன்னார்கள், இவர்களுக்கு நீங்கள் வாழ்த்து வாழ்த்து சொல்லுங்கள், இவர் சொர்க்கவாசி ஆகிவிட்டார். அப்போ ஹைர், இது ஒரு விஷயம். அவர் சொல்ல வந்து என்னவென்று சொன்னால், அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், நான் யாருக்காவது துன்பு துன்பம் கொடுத்திருந்தால், பாதி என்னால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த உலகத்திலே பலிக்கு பலி வாரிக்கொள்ள சொன்னார்களே. இப்போ ரசூலுல்லாஹ் எப்படிப்பட்டவர்கள், அபூபக்கர் எப்படிப்பட்ட சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள். இப்போ நாமெல்லாம் எவ்வளோ மற்றவர்களுக்கு பாதிப்பு கொடுத்திருக்கிறோம். எனவே நாம் அமல்கள் செய்வது பெரிதல்ல, நம்முடைய அமல்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை மறுமையிலே நம்ம அமல்கள் பயன் தர வேண்டும் என்று சொன்னால் நாம் யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்திடக்கூடாது. அப்படி யாராவது யாருக்காவது பாதிப்பு ஏற்படுத்தியிருந்தால் இந்த உலகத்திலே அதற்கு பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும். அப்படி செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய அமல்கள் பாதுகாக்கப்படும். அந்த அமல்கள் நாம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு காரணமாக இருக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் மார்க்கத்தின் விளக்கத்தை தந்தருள் புரிவானாக. நல்ல அமல்களை அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. செய்த அமல்களை கியாமத்து நாள் வரைக்கும் பாதுகாத்து சொர்க்கத்திற்கு செல்லும் வரை அல்லாஹ் அந்த அமல்களை பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.